சொக்கப்பனை கொளுத்துறாங்க இன்னைக்கு. சொக்கன் பனை, சொக்கன்னா சிவன். பனைமரம், அதை சுற்றி பனை ஓலை அதெல்லாம் கட்டி அந்த ஜோதி மகா தீபமாக எரிய வைக்கப்படுவதனால் அதற்கு பேர் வந்து சொக்கன் பனை. திருவண்ணாமலையில் பெரும் ஜோதி சிவஜோதி. அதே தான் கிராமங்களில் அது ஒரு வழக்கமாக ஆக்கி ஊர் மக்கள் எல்லாருமே கூடி ஒரு பெரும் ஜோதியை இறைவனை தரிசிக்கக்கூடிய ஒரு சடங்காக கார்த்திகைதீபம் சொக்கப்பனை கொளுத்துதல். ஆமாம், அப்படி தான் தசராவில் வந்து எப்படி ஒரு பொம்மையை கொளுத்துவாங்களோ அதே மாதிரி வந்து இங்கே நம்ம கார்த்திகை தீப திருநாளில் வீடுகளில் விளக்கு வைப்போம். அது அது போக இந்த கார்த்திகை நாள் திருநாளில் சொக்கப்பனை சொக்கன் பனை கொளுத்துதல் ஒரு விசேஷ நிகழ்ச்சி.